நினச்சதெல்லாம் நடக்கணும், தொட்டதெல்லாம் தொடங்கணும், கனவுகள் எல்லாம் நிஜமாகணும். இது நம்ம எல்லாருக்கும் உண்டான ஆசை. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடந்துடும். அது நடந்துடாமல் இருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சமோ இயற்கையோ கடவுளோ ஒரே ஒரு பாயிண்ட்டு செக் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. அந்த செக் பாயிண்ட் அது ஒரு நெகட்டிவிட்டி தரக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் தடைக்கல்லாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த வீடியோவில் அது என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை உடச்சி உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதோடு இல்லாத அந்த நெகட்டிவிட்டி தரக்கூடிய அந்த எதிர்மறை பொருளை வந்து நம்ம பாசிட்டிவிட்டி தரக்கூடிய விஷயமா மாற்றுறது எப்படி, அதாவது தடைக்கல்ல படிக்கட்டாக மாற்றுறது எப்படி, அதை வச்சே ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தியை உருவாக்கி அதன் மூலம் இப்போ நம்ம சொன்ன முன்னால் சொன்ன நினைத்ததெல்லாம் நடக்கிறது, கனவுகள்லாம் நிஜமாகிற விஷயத்துக்கு பயன்படுத்துகிற டெக்னிக் என்னன்ற ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை இந்த வீடியோவில் உடைச்சி சொல்ல போகிறோம். இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு விஷயமா இருக்கும். இதை நம்ம இஷ்டத்துக்கு அடித்து விடுற விஷயம் கிடையாது. நம்மளுடைய எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி எல்லாமே அறிவியலின் அடிப்படையில் ஒரு சயின்ஸ் பேஸ் பண்ண ஒரு விளக்கத்தோடு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு பின்னாடியும் மாபெரும் அறிவியல் ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கிறது. அதில் ஒன்று வந்து ஒரு நோபல் பிரைஸுக்கு பரிந்துரைக்கப்பட்ட நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு அவார்டு வின்னிங் கண்டுபிடிப்பு கூட இதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய கவனத்துக்கு வராமல் வேணும்னே மறைக்கிறாங்களா இல்லை நம்மளுடைய அறியாமலையால தெரியலையான்னு தெரியல. அதெல்லாத்தையும் தொகுத்து உங்களுக்கு அந்த விஷயத்தை, முக்கியமான ரகசியத்தை வந்து உடச்சி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதில் சொல்லப்படுற அறிவியல் தகவல்களாவது உங்களுக்கு மிகப்பெரிய புதிய தகவல்களாக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த டெக்னிக்கை கண்டுபிடித்தது யார்? பிரான்சினி ஷபீரோ அப்படின்ற ஒருத்தங்க படத்தில் காமிக்கிறோம் பாருங்க. இந்த படத்தில் தெரியும் இந்த நபர் பிஹெச்டி டாக்டர், இவங்க விஷன் சயின்டிஸ்ட்டு. இவங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு சொல்கிறாங்க. அதனால இவங்களுக்கு நோபல் பிரைஸுக்கு இவங்க பரிந்துரைக்கப்படுறாங்க. ஆனால் ஒரு சின்ன கூட்டத்துக்கு மட்டும் அது தெரியுது, உலகமெங்கும் அது அவ்வளோவா பாப்புலர் ஆகலை. மிகப்பெரிய இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னு பின்னாடி புகழப்படக்கூடிய ஒரு விஷயம் இது. வந்து ஜேர்னல் ஆஃப் நியூரோ சயின்ஸில் இதை வெளியிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு போய் சேருது. ஆனால் இது அந்த இன்டலெக்சுவல் மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் போய் சேருது. அப்புறம் வந்து நம்ம ஸ்டான்ஃபர்ட் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு நியூரோ சயின்டிஸ்ட் ஆண்ட்ரியூ ஹியூபர்மன், ஒரு யூடியூப்ல கூட ரொம்ப பாப்புலர். அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் இது வெடிச்சு வெளியே வருது இந்த விஷயம். அவர் ஆணித்தரமாக நிறைய விஷயங்கள் அது கூட கோர்த்து வந்து நிறைய விஷயங்களை எடுத்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகெங்கும் இது வந்து வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க நிறைய பேர், அதில் நல்ல ஃபீட்பேக்கு. அதனால இது வந்து இன்னைக்கு பெரிய பாப்புலர் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற தமிழர்கள்கிட்ட இதை ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்க்கறது நம்ம தான் நினைக்கிறேன். சரி, இருக்கட்டும். இப்போ அந்த விஷயம் என்ன பயம், ஃபியர். என்ன சார் சிம்பிளாக ஒரு விஷயம் ஏதோ சொல்லிட்டீங்கன்னு கமல் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அதை கண்டால் பயம், இதை கண்டால் பயம், இதுக்கா பார்த்தா பயம்னு ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று போடுவார் பாருங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம உணர்வுகளுக்கு புரிந்த விஷயம். பயம் அப்படின்றது தான் நம்மளை பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்க விடாமல் பண்ணுவது. நம்ம நினைச்சது நடக்கிறது, இந்த பிரபஞ்ச சக்திகள் நம்ம உறிஞ்ச முடியாமல் போறதுலேருந்து அத்தனை விஷயங்களுக்கும் இந்த பயம்ன்ற ஃபியர் தான் காரணம். இந்த பயம் என்கின்ற ஃபியர் நேரடியாக நமக்கு எது எதெல்லாம் பார்த்தா பயம், இது இதெல்லாம் பார்த்தா எனக்கு பயம் அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அது கிடையாதுங்க. அது ஒரு பத்து பர்சன்ட் லிஸ்ட்டு தான். நம்ம நம்மளால் உணர முடியாமல் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம் அப்படின்றது வந்து வெளியே வரவே வராது. அந்தந்த சுச்சுவேஷன்ஸில் தான் வெளியே வரும். அப்படிப்பட்ட பயம் வந்து ஏகப்பட்ட பயம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, வாழ்க்கையை பற்றின பயம், பசங்களுடைய கல்வி, எதிர்காலம், ஏகப்பட்ட அந்த மாதிரியான விஷயங்களை பற்றியும் நம்ம பயப்படுறோம் இல்லையா, கவலைப்படுறோம். கவலையினோட உச்சத்தில் சில பயங்களும் நமக்கு வருது. அதை மாதிரி அதை தாண்டிய விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சொல்லணும்னா, ஒரு இருபது அடி பக பலகை ஒரு அடி அகலம் இருக்குது. அதை தரையில் வச்சுட்டு நீங்கள் உங்களை நடக்க சொன்னால் நடப்போம். பல பேர் ஓடக்கூட செய்வாங்க. அப்போ என்ன, அது உங்களால் ஓட முடியுது, உங்களுக்கு பயம் இல்லை, நீங்கள் வந்து நடந்துடுறீங்க. ஓகே, இது என்ன பெரிய விஷயம். ரெண்டு இவ்வளோ ஹைட்டு, ஒரு ரெண்டு அடி ஹைட்டு ஸ்டூலுக்கு மேலே அதை வந்து வைக்கும்போது இப்போ நடக்க சொல்கிறாங்க. அப்போவும் ஓட முடியலன்னா கூட நிறைய பேர், ஆல்மோஸ்ட் அத்தனை பேருமே வந்து நடந்து காமிச்சிருவீங்க. அதே பலகை எடுத்துகிட்டு போய் பத்தடி மாடி, ரெண்டு மாடிக்கு இடையில வந்து அதை வச்சோன்னு வச்சுங்களேன், நம்மள எத்தனை பேர் நடப்போம்? அதில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் பேர் யாருமே அதில் வந்து நடக்க மாட்டோம். அப்போ அதுங்க என்ன பயம். அப்போ நமக்கு அந்த பலகையில் நடக்கிறது மேலே ஒரு பயம் ஒன்று இருந்திருக்கு இல்லையா? ஆனால் நம்மளால் முடியும், என் தன்னம்பிக்கையின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் திறமையின் மீது, இது நடக்கக்கூடிய திறமையின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு நம்ம எவ்வளோதான் நமக்குள்ளே சொல்லிக்கிட்டாலுமே ஒளிந்து கிடக்கக்கூடிய தொண்ணூத்தொம்பது சதவீத பயம் என்பது சில சுச்சுவேஷன்ஸில் வெளியே வரும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய பயந்தாங்கொலியா, நம்ம பயப்படக்கூடிய சுபாவம் உள்ளவர்களான்றது. அப்போ தான் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக ஷேடோ ஒர்க் அப்படின்றத பற்றின வீடியோ, மிக முக்கியமான வீடியோ, அதில் வந்து நான் டீட்டெயில்டாக பேசுகிறேன், ஏன் எப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது அப்படின்றது. சரி, இப்போ அது மேலே உங்களால் நடக்க முடியாது, ஆனால் உங்களை ஒரு பத்து பேர் பெரிய பெரிய கத்தி அந்த மாதிரியான விஷயங்களோட உங்களை கொலை பண்ண துரத்தி வராங்க, இன்னும் ஒரு நிமிஷத்தில் அவங்க உங்ககிட்ட நெருங்கிடுவாங்க, உங்களை தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பலகை மீது ஓடி அடுத்த பில்டிங்கில் தாவி குதிப்பது ஒன்று தான் வழி அப்படின்னும் போது நம்மள தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் பேர் அதில் ஓடிடுவோம். அப்போ அங்கே நம்மளால் ஓட முடியுது, நம்மளால் திறமை இருக்குது, நமக்கு தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது, அங்கே பயம் விட்டு போயிடுச்சு. அந்த பயமே வந்து பாசிட்டிவாக மாற்றப்பட்டு நீங்கள் அங்கே ஓட ஓட ஆரம்பித்து விடுவீர்கள். இதை செய்வதும் நம்மளுடைய மூளை தான், நம்மளுடைய உடம்பு தான். அப்போது சில சந்தர்ப்பங்களில் நம்மளே அறியாமல் இப்படி நடந்துக்கிறோம் இல்லையா? இப்போ இதை கான்சியஸுக்கு கொண்டு வர போகிறோம். என்னன்னா, கான்சியஸாகவே நம்ம சர்வைவல் ஆஃப் the fittest, நம்மளுடைய உரிமைக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய வாழ்வாதாரங்களுக்கும் பிரச்சனை வருதுன்னும் போது சில விஷயம் செய்கிறோம் இல்லையா, பயம் இல்லாமல். அதே மாதிரி சாதாரண நிலையிலையுமே சிந்திக்கிறது எப்படி, அந்த பயத்தையே நம்ம கன்வெர்ட் பண்ணி வேறு விதமாக பயனுள்ள மாதிரி அந்த அது ஒரு பெரிய எனர்ஜி. பயம் என்பது மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை நம்ம பாசிட்டிவாக, ஏன்னா ஆற்றல் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது நமக்கு. அது கிடைக்கும் போது அதை நம்ம வந்து திருப்பி பாசிட்டிவாக மாற்றக்கூடிய விஷயம் எப்படி பண்ணுறோம்? இதுக்கு ஆணி வேற நம்ம எங்கேருந்து வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த பயம் என்பது எங்கேருந்து ஆரம்பிச்சுது, அன்சர்டன்டி அப்படின்றாங்க. இந்த வீடியோ முழுக்க கவனமாக ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையே மாற்றி போடக்கூடிய விஷயமா இது இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அன்சர்டன்டி அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து வருதுன்றாங்க. அதாவது நிலையற்ற தன்மை, நிச்சயமற்ற தன்மை. வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு வருஷம் இப்படி தான் இருக்கும், அடுத்த நாள் இப்படி, அடுத்த வாரம் இப்படி தான் இருக்கும், அடுத்த மாதம் இப்படி தான் இருக்கும், அடுத்த வருஷம் இப்படி தான் இருக்கும்னு ஒரு பிளான் போட்டு அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ணி நம்மளால் போக முடியுமா? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை அப்படி தான் இருந்திருக்கானா? இல்லை. தொண்ணூறு சதவீதம் நம்ம ஒன்று பிளான் பண்ணால் அது ஒன்று நடந்திருக்கும். நம்ம வாழ்க்கை திசை மாறி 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 வேறு எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ பல்வேறு காரணங்களால் போயிருக்கும். அது நல்ல விதமாகவும் போயிருக்கும், கெட்ட விதமாகவும் போயிருக்கும். ஆனால் நம்ம கண்ட்ரோலில் தொண்ணூறு சதவீதம் இருந்திருக்காது. யார் எத்தனை பேருக்கு இது புரிஞ்சுது, எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறீங்க? இது கொஞ்சம் அப்படியே இது ஃப்ளாஷ்பேக் போய் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதில் இதுக்குள்ளே ஒளிந்து கிடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயம் புரிஞ்சாதான் அடுத்து நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் புரியும். அப்போ இந்த நிச்சயமற்ற தன்மை நம்மளுடைய மனதுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய இன்விசிபிள் ஃபியர், நம்ம கண்களால் பார்க்க முடியாத உணர முடியாத ஒரு ஃபியரை நம்ம உள்ளுக்குள்ள சப்கான்ஷியஸ் மைண்டில் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறைய விஷயம் போய் நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட் சொல்லக்கூடிய விஷயம் போய் ஆள் மனதுக்கு தகவல் சொல்ல முடியாமல் தடுக்கக்கூடிய திரைகளாக தடுப்புகளாக இருப்பது இந்த பயம். இந்த கண்ணுக்கு தெரியாத உணர்வுகளுக்கு புலப்படாத பயம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும் இல்லையா? சரி, இப்போ இந்த ஒரு பயத்தை தான் நம்ம வந்து எப்படி நீக்க போகிறோம். நீக்க போகிறோம்னா அதை அப்படியே தூக்கி போட போகிறதில்ல, அதை பயன்படுத்தி நம்ம எப்படி த பெஸ்ட்டாக வெளியே வரப்போகிறோம். அன்சர்டன்டி அப்படின்றது தான் பயத்தை உருவாக்குது. இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா ஒரு நாலு அஞ்சு மணி நேர வீடியோவாக நம்ம சொல்ல வேண்டி வரும். நீங்களே கற்பனை பண்ணீங்க, நம்ம சொல்ல சொல்ல உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு விடும். இப்போ இந்த அன்சர்டனிட்டி நிச்சயமற்ற தன்மையால தான் ஒரு ஒரு வியாபாரம் பண்ணவோ இது பண்ணவோ நம்ம தயக்கம் ஏற்படுகிறது. இதை பண்ணுனா நம்ம ஜெயிப்போமா? ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு அமௌண்ட்டை போட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்? திடீர்னு இப்போ லாட்ரி அடிச்ச மாதிரி பணம் கொட்டி நம்ம கோடீஸ்வரன் ஆயிடுவோமா? இல்லை இருக்கிற பணமும் தொடச்சிட்டு போயிடுமா? அன்சர்டன்டி இருக்கு இல்லையா? எல்லாத்துலேயுமே ஒரு அன்சர்டன்டி இருக்கு. அந்த பயம் நம்மளை அறியாமல் நம்ம உள்ளுக்குள்ள உருவாவதால் என்னென்ன நடக்குது அப்படின்றத பாருங்க. இந்த பயம் உருவாவதால் நம்ம தன்னம்பிக்கை அடித்து நொறுக்கப்படுகிறது. நம்ம என்னதான் தன்னம்பிக்கை பலகை மீது ஓடுற கதை தான். நம்ம என்னதான் தன்னம்பிக்கையோடு இருக்கிறவன், மன உறுதியோடு இருக்கிறவன், என் திறமையோ மீது நம்பிக்கை இருக்கிறவன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் டிசர்வ்டு கேண்டிடேட் நம்ம அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டாலுமே அதுக்கு உள்ள ஒளிந்து கிடப்பது என்னன்னா இதெல்லாம் இல்லையோ அப்படின்ற ஒரு பயம். அப்போ அன்சர்டன்டிலேருந்து வர்ற பயம் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த பயத்தின் விளைவாக தன்னம்பிக்கை சீர்கெடுகிறது, குலைகிறது. அப்போ அவநம்பிக்கை உருவாகிறது. அந்த இடத்துலேருந்து ஒரு தயக்கம் ஒன்று உருவாகிறது. எதை செய்கிறதுக்கு ஒரு தயக்கம், ஒரு சோர்வு, ஒரு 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 எந்துவா, ஒரு ஆர்வமாக எதையும் இது கண்டிப்பாக இது நம்மளால் முடியக்கூடிய விஷயமாச்சே, ஈஸியாச்சே, இதை பண்ணி அடிச்சு நொறுக்கி மேலே வந்துடலாம் அப்படி நினைப்போம். ஆனால் அந்த ஃபியர் வந்து தடுக்கும். இல்லை அது செய்யும்போது இது வேறு ரூபத்தில் வந்து அதை கெடுத்து நம்மளை செய்ய விடாத பண்ணும். இதுக்கு நிறைய செயின் மாதிரி அப்படியே இது வரும். சரி, இந்த ஃபியரால் உருவாவது, இந்த ஃபியரை மறைப்பதற்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம்? ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் பண்ணுறோம். ஒன்று வந்து இந்த இந்த ஃபியரால் உருவாகிற எனர்ஜி, ஆற்றல் இருக்கு இல்லையா, இது அளவுக்கு அதிகமாக நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நம்ம போகும்போது என்ன ஆகுதுன்னா அது கோபம், மிகப்பெரிய கோபமாக வெளிப்படும். நம்ம அதை கோபமாக வெளிப்படுத்துவோம். ஒன்று, இது வந்து எனர்ஜியினோட எக்ஸ்ட்ரீம் லெவல். இல்லைன்னா இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம் லோவில் அந்த எனர்ஜியை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்னா என்ன ஆகும்னா எக்ஸாஸ்ட் ஆகிடும். எக்ஸாஸ்ட்னா கை விட்டுருவோம், கிவ் அப் பண்ணிவிடுவோம். அட போடா, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, என்ன நடக்குதோ நடக்கட்டும், தலையெழுத்து என்னவோ அதுதான் நமக்கு, இதுக்கு மேலே என்னத்தை போராடுறது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாஸ்ட் ஆகிற, கிவ் அப் ஆகிற. இது ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். இதுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் நடக்குது, அதுதான் முக்கியமானது. இதுக்கு நடுவில் என்ன நடக்கும்னா ஹைட் அண்ட் ரன். இப்போ அந்த பயம் வரும்போது நம்ம பயந்து ஓடி ஒளிந்து கொள்வோம். இப்போ பிக் பாஸ் மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நெகட்டிவிட்டி உண்டாகுது, ஹேட்ரட் உண்டாகுது, அவங்க மீது வெறுப்பு மக்களிடையே உண்டாகுதுன்னும் போது அவங்க வெளியே வந்தோடனே பொதுவாகவே எல்லாரும் பண்ணுறது ஓடி ஒளிந்து கொள்வது. அவங்க பப்ளிக்கில் வர மாட்டாங்க, பேட்டி கொடுக்க மாட்டாங்க, நிறைய விஷயம் பண்ண மாட்டாங்க. அந்த ஹேட்ரட்டை கோப்பப் பண்ணி தாங்கக்கூடியது, அதையே எனர்ஜியாக மாற்றக்கூடிய திறமை அவங்களுக்கு. இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் சாதாரணமாக எல்லாருமே இதை வந்து தினம் தினம் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒன்று, அந்த விஷயத்துலேருந்து ஓ அது நம்மளை வந்து எல்லாரும் கொஷின் பண்ணாமல் எல்லாரும் நம்மக்கிட்ட அந்த விஷயம் நம்மளை வந்து அடைவதற்கு முன்னால் நம்ம ஓடி ஒளிந்து கொள்வது, ஹைட் அண்ட் ரன். ரெண்டாவது ஃப்ரீஸ், அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படி என்ன பண்ணுவதுன்னு தெரியாமல் திகைத்து போய் நிலை குலைந்து போய் நிற்பது, ஃப்ரீஸ். இது ரெண்டு தான் நம்ம பொதுவாக பண்ணுவோம். இப்போ இந்த டாபிக்னோட முக்கியமான இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இது ரெண்டும் இல்லாத மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தால மூளை எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அமிக்டாலா அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்று வந்து நம்மளுடைய மூளையில இருக்குங்க. இதுதான் மிக மிக முக்கியமான ஃபியர் சென்டர் ஆஃப் பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பயம் அப்படின்றத உணரக்கூடிய அந்த ஏரியா ஆக்டிவேட் ஆகுது. நம்மளுடைய இந்த செயல்களால் ஆக்டிவேட் ஆகும்போது அமிக்டலா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே தூண்டுவிக்கப்படுகிறது. இந்த அமிக்டலான்றது ஒரு மிருகம் மாதிரி, அது ஒரு பயங்கரம் நமக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அணுகுண்டு மாதிரி. அது வெடிச்சு செதறுச்சுன்னா டோட்டலாக காலி. அது வந்து துடிக்க தூண்டப்பட ஆரம்பிக்கும். அது தூண்டப்பட ஆரம்பித்தால் நமக்கு டோட்டலாக வந்து எல்லாமே காலி. நம்ம நிலை குலைந்து போயிடுவோம். நம்ம என்ன செய்கிறோம் நமக்கே தெரியாது. நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே ஸ்டக்காகி நம்ம நின்றுவோம். இல்லை அப்படியே டிசிஷன் எடுத்தாலும் எது பண்ணாலும் அது தப்பு தப்பாகவே இருக்கும். நமக்கு தோல்விகளே வந்து நமக்கு நம்மளை வந்து அடையும். இப்போ இந்த விஷயம் புரிஞ்சுதுங்களா? அமிக்டலா தூண்டுவிக்கப்படுகிறது. இப்போ இது ரெண்டும் இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் மூளை பண்ணும். நியூட்டனோட விதிப்படி தான் எது ஒன்று நடந்தாலும் அதற்கு இணையான எதிர்வினை ஒன்று தானாக உருவாக்கப்படும் இந்த பிரபஞ்சத்தில். எந்த ஒரு ஆற்றலுக்கும் நேரான எதிர்மறையான ஒரு ஆற்றல், அதற்கு இணையான ஆற்றல் தானாக உருவாக்கப்படும் இல்லையா? Every force create an opposite and equal force. சரி, இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் மூளையில் எங்கே இருக்குன்னா கன்ஃபரண்டிங் ஏரியா. இந்த மாதிரியான ஃபியர் சென்டரில் அமிக்டலா தூண்டி வைக்கப்படும் போது அதை கன்ஃபரண்ட் பண்ணுவதற்கு, அதை எதிர்த்து நிற்பதற்கு, சமாளிப்பதற்குன்னு ஒரு ஏரியா மூளையில் இருக்கு. அதில் சில விஷயங்கள் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அது அங்கே ஆக்டிவேட் தூண்டப்படவில்லை என்றால் இது டாமினேட் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை முடிஞ்சுது. ஆனால் இது டாமினேட் பண்ணி அதன் மூலமாக அந்த அமிக்டலாவை குவைட்டனிங் பண்ணுறது இல்லாத சில விஷயங்களை அது யூஸ் பண்ணி இந்த எனர்ஜியை ஆற்றலாக மாற்றக்கூடிய விஷயம். அந்த இடத்த நோக்கி தான் இப்போ நம்ம போகிறோம், அந்த கன்ஃபரண்டிங் ஃபேக்டர். சரி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிற ஒரு டெக்னிக், அதை கண்டுபிடித்தவர் யாருன்னா பிரான்சினி ஷபீரோ அப்படின்ற ஒரு பிஹெச்டி டாக்டர். இதை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா? ஹியூபர்மேன் வந்து அந்த பேட்டி கொடுத்தோன்னே அது என்ன விஷயம் வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப். இப்போ இந்த வீடியோவில் மூணு டிப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நம்ம சொன்ன அந்த விஷயத்தை தடைக்கல்ல படிக்கல்லா மாற்றி நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயத்துக்கான மூணு ஸ்டெப்பு, மூணு டிப்பு. இந்த மூணையும் நல்லா மைண்டில் வந்து நீங்கள் ஏற்றிக்குங்க. இது பண்ணாமல் நீங்கள் எந்த ஒரு வெற்றியுமே அடைய முடியாது. பிரபஞ்ச சக்தி இருக்க முடியாது. law of attraction எந்த டெக்னிக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. எந்த ப்ரேயர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது செட் ஆகாது. இதில் நீங்கள் மாஸ்டர் ஆகிட்டீங்கன்னா அப்புறம் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, the first technique வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ் பண்ணக்கூடிய டனல் விஷன், அதை வந்து கோப்பப் பண்ணி அதை சமாளிப்பது, சரி பண்ணுவது எப்படி? இந்த ஆங்கில வார்த்தைகளெல்லாம் விட்டுங்க. நியூரோ சயின்டிஸ்ட், விஷன் சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், இவங்க கிட்ட உள்ள பாப்புலரான ஒரு வேர்டு தான் வந்து அந்த டனல் விஷன். டனல் விஷன்னா என்னன்னா, நம்ம ஒரு டனலுக்குள்ளே போகிறோம்னு வச்சுங்க, ஒரு இருட்டான டனலுக்குள்ளே ஒரு ட்ரெயின் போகுது.
ஒரு குழந்தை ஒன்று இருக்கு, ஒரு அப்பா ஒன்று இருக்கிறாரு. இந்த குழந்தை வந்து அந்த டனலுக்குள்ளே போனோடனே திடீர்னு இருட்டை பார்த்தோன்னே பயப்படுது. அவங்க அப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்குது. ஐயோ அப்பா ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதம்மா, கொஞ்ச நேரம் தாம்மா வெளிச்சம் வந்துருமா, கொஞ்ச நேரம் தாம்மா வெளிச்சம் வந்துருமா, அவர் சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் தூரமாக ஒரு வெளிச்சம் தெரியும் போது அந்த குழந்தைக்கு கொஞ்சம் அந்த இது குறையுது. அப்புறம் வெளிச்சம் அதிகமாகிட்டே போகுது. அப்புறம் ஃபுல்லாக இருட்டு போயிட்டு வெளிச்சமாக வருது இல்லையா? அந்த சமயத்தில் குழந்தைக்குள்ளே அந்த அமிக்டலா தூண்டுவிக்கப்படுவதும், அந்த கன்ஃபரண்டிங் ஏரியா வெளிச்சம் வந்தவுடனே அது டாமினேட் பண்ணுவதும், இது குவைட்டனிங் ஆவதும், இதை அமைதிப்படுத்துவதுமான விஷயம் வந்து அங்கே நடக்குது. ஒன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த முறை அதே குழந்தை டனலில் போகும்போது பயப்படுமானா பயப்படாது. அதுக்கு தெரியும் வெளிச்சம் வரும் வந்துடும் அப்படின்றது. இதுதான் அந்த அனுபவத்தால் வரக்கூடிய நான் கான்சியஸால் நம்ம செல்ஃப் எப்படி டெவலப் ஆகி வருது, வளர வளர அனுபவங்கள் எப்படி நம்மளை இது பண்ணுதுன்னு. அப்போ இந்த டனல் விஷன், டனல் விஷன்னா டனல் இப்படி குறுகலாக அப்படி போய் இருட்டாக போகும் இல்லையா, வெளிச்சமே இல்லைன்னு இந்த குழந்தையுடைய மனநிலை தான் நம்ம வந்து ஆயிடுவோம். இந்த ஃபியர் ஜாஸ்தி ஆகும்போது, பயம் ஆகும்போது, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த டனல் விஷனுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம ஒரு மூலையில் போய் ஒடுங்கிடுவோம், தலையில் கை வச்சுக்குவோம், அப்படியே நெத்தி சுருக்கி கண்ணை சுருக்கி ஒரு புள்ளியில் அப்படியே வந்து யோசிக்க ஆரம்பிப்போம்ல. அதுதான் இந்த நம்ம மூளை வந்து என்ன ஆகும்னா டனல் விஷனுக்கு கொண்டு போயிடும். அந்த டனல் விஷன் மோடுக்கு வந்துச்சுனாலே அமிக்டலா அங்கே ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ அந்த ஃபியர் சென்டர் ஏரியா ஃபுல்லாக வந்து ஆக்டிவேட் ஆகிடும். கன்ஃபரண்டிங் ஏரியா வந்து இப்போ அமைதியாக இருக்கும். இது டாமினேட் ஆக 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 நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் போயிடும். நம்மளால் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. இப்போ இந்த டனல் விஷன்லேருந்து வெளியே வருவதற்கு, அதையே பாசிட்டிவாக மாற்றுவதற்கு, கன்ஃபரண்டிங் ஏரியாவை ஆக்டிவேட் பண்ணுவதற்கு, எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த மூளையோட ஏரியாவை ஆக்டிவேட் பண்ணுவது எப்படி அப்படின்ற விஷயத்தை தான் இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. இதை சரி பண்ணக்கூடிய மருத்துவ முறைகளும் இருக்க தான் செய்யுது. சைக்காலஜியில் சைக்காலஜிஸ்ட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பேர் என்னென்னா நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமிங் தெராபிஸ்ட், இது psychotherapy அப்படின்றாங்க, சைக்கோ அனலிஸ்ட் அப்படின்னு இப்படி நிறைய பேர் போட்டு இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான வைத்தியங்கள். இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் நிறைய செலவு பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்கள். யோகாவில் நம்ம ஆளுங்க இதே விஷயத்த வேற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, குண்டலினி யோகா அப்படின்னு. இது எல்லாமே ரொம்ப கடினமாக முயற்சி பண்ணி ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருமானா அதுக்கு கேரண்டி கிடையாது. நம்ம மருத்துவ இதில் நிறைய செலவும் பண்ண வேண்டி வரும். இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. நிறைய பேரால் நம்ப முடியல. ஆனால் அதை வந்து அவங்க அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கும் போது உலகமே ஸ்டன் ஆயிடுச்சு. என்னன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், எல்இஎம் லேட்டரைஸ்டு ஐ மூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாங்க அவங்க கண்டுபிடிச்சாங்க. இடிஎம்ஆர் அப்படின்னு சொல்றாங்க, eye movement desensitising and reprocessing. இந்த ஆங்கில வார்த்தையெல்லாம் விட்டுருங்க, அவங்க சிம்பிளா என்ன சொன்னாங்கன்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி ஃபியர் உங்களுக்கு அதிகமாகுது, நீங்கள் ஸ்ட்ரக் ஆயிட்டீங்க, ஜங்க் ஆயிட்டீங்க, செயலற்ற தன்மைக்கு ஆயிட்டீங்க, அமிக்டலா நிறைய தூண்டி வைக்கப்பட்டு உங்களோட இது அப்படியே சொயின்னு போகுது பேட்ரி அப்படின்னு நீங்கள் உணர ஆரம்பிச்சிங்கன்னா உடனே என்ன பண்ணணும்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸுக்கு நீங்கள் வந்துடணும். அது உங்கள் வீட்டு மொட்டை மாடியாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், இல்லை ரோடாக இருக்கலாம், பீச்சாக இருக்கலாம், எங்கே வேணால் ஒரு ஒரு பறந்து விழிந்த வெளியே கண்கள் பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துடணும். அந்த இடத்துல உங்கள் பாடியை ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணுற மாதிரியான எந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணலாம். அதாவது நடப்பது, சைக்கிளிங் பண்ணுவது, இதெல்லாம் பண்ணும்போது பாடி முன்னாடி போகும் இல்லையா? ஈவன் ஸ்விம்மிங் கூட பண்ணலாம். இப்போ சிம்பிளான விஷயம், டக்குன்னு பண்ணக்கூடிய விஷயம் நடப்பது தான். அப்போது இந்த ஃபார்வர்ட் மோஷனில் ஓப்பன் ஏரியாவுக்கு வர வேண்டியது முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு, இந்த கண்ணை வந்து லேட்ரல் வேல மூவ் பண்ணணும். அதாவது இங்கேருந்து இந்த லாஸ்ட்டுக்கு கொண்டு வரணும், அப்புறம் இந்த கண்ணை இந்த லாஸ்ட்டுக்கு, அதாவது இந்த சைடில் பார்க்கணும் ஒன் எயிட்டி டிகிரி, அப்புறம் இந்த சைடில் பார்க்கணும். இப்போ நம்ம நேராக பார்க்கும்போது இந்த பக்கத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா தான் நமக்கு கவர் பண்ணி பார்க்க முடியும். அதை தாண்டி என்ன இருக்குது என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? இதை தான் நம்ம பொதுவாகவே இப்படி பார்த்துட்டு தான் போவோம். ஆனால் சில பேரை நம்ம ஓரக்கண்ணில் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சைடில் அப்படி ஓரக்கண்ணில் பார்ப்பாங்க. அப்போ இந்த சைடு தெரியாது, இந்த சைடு உள்ளது மட்டும் தெரியும். அந்த மாதிரி ஓரக்கண்ணால் பார்ப்பது, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அப்போது ஒன் எயிட்டி டிகிரி நீங்கள் நடந்து கொண்டே கண்களை இந்த சைடு பார்ப்பது, அப்புறம் அந்த சைடு பார்ப்பது, இப்படி ஐயை வந்து இப்படி இப்படி இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு தேவையில்லை. இந்த பக்கம் பார்த்துட்டு மெதுவாக இப்படி வந்து இப்படி வரும்போது இந்த ஒன் எயிட்டி டிகிரியில் உள்ள ஏரியா மொத்தமும் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணால் போதும், மூளை வந்து நார்மலாகி மிகப்பெரிய எனர்ஜியை உங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வரும்ன்றது தான் இவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அமிக்டலா குவைட்டனிங் பண்ணி கன்ஃபரண்டிங் ஏரியா ஆக்டிவேட் ஆகி நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நடந்து உங்களுக்கு அந்த எனர்ஜி கொடுக்கப்படும். இது எப்படி நடக்குதுன்னா மூளையை ஹேக் பண்ணுறது. இப்போ நம்மளுடைய வெப்சைட்டை ஹேக் பண்ணுறாங்க, உள்ளே நுழைஞ்சு பாஸ்வேர்டு இல்லாமல் உள்ளே நுழைஞ்சு அதை முடக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி மூளையின் பொதுவான செயல்பாடு, நமக்கு ஃபியரை வச்சுட்டு அது பண்ணுற விளையாட்டு இருக்கு இல்லையா? அதை அது உள்ள மூளைக்குள்ளே பூந்து அதை மு அதோட செயல்பாடுகளை முடக்கி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து நம்ம இஷ்டப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவது. இங்கே தான் அந்த தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றக்கூடிய விஷயம் வந்து நடக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக கேளுங்க. இது ரொம்ப சிம்பிளான விஷயமா தெரியும். ஆனால் உலகம் ஃபுல்லாக பாப்புலராகி வைரலாகி நிறைய பேருக்கு நிறைய பலன்களை கொடுத்தது. செஞ்சு பாருங்களேன். நிறைய தயக்கம் இருக்குது, தன்னம்பிக்கை இழப்பு இருக்குது, தைரியம் இல்லை, பயம் இருக்குது, நிறைய விஷயங்கள், லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட் இப்படி ஓப்பன் ஏரியாவில் நடந்து கண்களை லேட்ரல் மூமெண்ட், ஐ மூமெண்ட் வந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா உடனே அது மிகப்பெரிய புத்துணர்ச்சியை வந்து உங்கள் மூளைக்கு கொடுத்து உங்களை வெற்றியாளராக மாற்றும் அப்படின்னு பயமே உங்கள் மனசை விட்டு போயிடும். அதே சமயத்தில் உங்களை என்ன உங்களோட தன்னம்பிக்கை எனர்ஜி வந்து உங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல் உள்ளே இருக்கிற முழு திறமையும் வெளியே கொண்டு வந்து கொட்டிடும் அப்படின்றாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. ரெண்டாவது டிப்ஸு, இப்போ இந்த எனர்ஜியை நம்ம பயன்படுத்துவது எப்படி? இதன் மூலமாக ஒரு ஆற்றல் கிடைக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த நெகட்டிவ் ஆற்றலை பாசிட்டிவ் ஆற்றலை மாற்றணும். அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடாமல் உள்ளுக்குள்ளே வச்சு ரீப்ராசஸிங் this energy அப்படின்றது தான் வந்து செகண்ட் பாயிண்ட்டு. இந்த செகண்ட் பாயிண்ட் வரும்போது நீங்கள் மூணு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ஃபியர் இது வரும்போது இந்த இது பண்ணிட்டீங்களா, நீங்கள் ரெக்கவரி ஆகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, I am on the right track, நான் என் இலக்கை நோக்கி சரியான பாதையில் சரியான திசையில் நான் பயணிக்கிறேன் அப்படின்றத திரும்ப திரும்ப நீங்கள் வந்து சொல்லணும்.
I am still moving forward towards my goal அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட். நான் விரும்பாத விஷயங்கள் நடந்தாலுமே பார்த்தாலுமே இது என் இலக்கை கொண்டு போய் சேர்க்குமா என்ற சந்தேகம் இருந்தாலுமே நான் இலக்கை நோக்கி படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறேன் சரியான பாதையில். இது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடப்பது அத்தனையுமே ஒரு பர்பஸ்க்காக நடக்குது, ஒரு எண்ணத்துக்காக, ஒரு குறிக்கோளுக்காக, என்னை அந்த இலக்கை கொண்டு போய் என்னை சேர்ப்பதற்கான விஷயமாகத்தான் நடக்குது இது அப்படின்னு நான் நூறு சதவீதம் பிலீவ் பண்ணுறேன். இந்த மூன்றையும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரணும். இது ரெண்டாவது டிப்ஸ். இந்த ரெண்டாவது டிப்ஸ்லேயே முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கோல் செட் பண்ணுறோம், இதை நம்ம அச்சீவ் பண்ணணும், இது நினைச்சது நடக்கணும், இது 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 நமக்கு தேவைப்படுது, இது வந்தால் நல்லா இருக்கும், என்னுடைய கனவு பிரார்த்தனை இது அப்படின்னு நம்ம ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறோம்னா, அதை அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது கொஞ்ச நேரம் தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மூளை மனசு இதெல்லாம் என்ன தெரியுமா, அடுத்த இலக்கை நோக்கி போயிடும். ஈவன் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற பணக்காரனுங்க, ஃபஸ்ட்டு பணக்காரன் ஆகணும், அப்புறம் அடுத்த லெவலில் இருக்கிற பணக்காரன் யார் அது மாதிரி ஆகணும், அனில் அம்பானி ஆகணும், அதுக்கு மேலே ஆகணும், உலக பணக்காரர், இப்படியே தான் நம்ம போய்கிட்டே இருப்போம். நம்மளுடைய மனசு அந்த மாதிரி. அப்போது நம்ம அந்த கோலை அடைஞ்சிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்காக நம்ம மிகப்பெரிய சந்தோஷத்தை நம்ம விட்டுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்தோஷத்தை அடைவதற்கான அந்த பாதை சொன்னோம் இல்லையா, அந்த பாதையில் பயணப்படுவது தான் உண்மையான சந்தோஷம். ஏன்னா அது அன்சர்டன்டி அதுக்குள்ளே இருக்குது, அதுக்குள்ளே ஒரு த்ரில் இருக்குது. இது இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, நம்ம போய் சேருவோமா, அடுத்த நாள் சேருவோமா, அடுத்த ஸ்டெப் வச்சோடனே நம்ம ரீச் ஆகிடுவோமா, இன்னும் எத்தனை உடைக்கணும், எவ்வளோ கஷ்டப்படணும், நமக்கு தெரியவே தெரியாது. அன்சர்டன்டி. அப்போ அதில் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், வெற்றி கிடைக்கும், தோல்வி கிடைக்கும், நிறைய மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வருது இல்லையா. இது எல்லாமே ரெண்டாவது பாயிண்ட்ல என்ன சொன்னோம் நம்ம, அடுத்தடுத்த ஸ்டெப்பு வைக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இதுன்னு நம்புறது. ஒன்றும் தோல்வியே எதா இருந்தாலும் ரைட், நான் இலக்கை நோக்கி போகிறதுக்கு இப்படி தான் போய் ஆகணும், இந்த பாதை தான் அப்படின்றதுனால இதை நான் ஏற்றுக்கிறேன், இது வழியாக போகிறேன், நான் அடுத்தடுத்த இதில் மூவ் பண்ணிட்டே போய் இலக்கை நோக்கி நெருங்கிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த த்ரில்லு இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி என்ன நடக்கும், அடுத்த ஸ்டெப்பில் என்ன நடக்கும், எப்போ அதை நம்ம ரீச் பண்ணுவோம்னு அந்த ஒரு த்ரில்லு கலந்த அந்த அன்சர்டன்டி, ஃபியர் இங்கே போயிடும், இங்கே பயம் இருக்காது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய த்ரில்லு, சந்தோஷம். ஒரு மலையில் ட்ரெக்கிங் எதுக்கு போகிறாங்க, மேலேருந்து பங்கி ஜம்ப்பு இந்த இதெல்லாம் குதிக்கிறாங்க இல்லையா, இந்த த்ரில்லிங்கான விஷயத்தெல்லாம் எதுக்கு பண்ணுவோம், ரோலர் கோஸ்டரில் போகிறோம் எதுக்கு, ஒரு த்ரில்லு. அந்த த்ரில்லு தான் வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா, கிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த த்ரில்லு வந்து நமக்கு கிடைப்பது இந்த பயணத்தில் அப்படின்னு வந்து நம்ம மைண்டை செட் பண்ணிக்கணும். மூணு விஷயம் சொல்லணும், இதை செட் பண்ணிக்க. இதுதான் ரீ அந்த விஷயத்தை ரீசைக்கிள் பண்ணி நம்ம வந்து அதை பாசிட்டிவ் எனர்ஜியாக பயன்படுத்துவது. மூணாவது வந்து embrace this as an learning opportunity அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தை விட்டுருங்க, இது ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவமாக இதை வந்து நம்ம தழுவிக்கொள்வது அப்படின்ற ரொம்ப அற்புதமான விஷயத்தை இதை வந்து கண்டுபிடிச்சு சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா டேயோல் லீ அப்படின்னு சொல்கிறவர். இவர் வந்து ஏல் யூனிவர்சிட்டியினோட சயின்டிஸ்ட். இவர் என்ன சொல்கிறாருன்னா, மனித இனமே இப்படி வந்து ஃபியர் ஃபேக்டரில் அன்சர்டன்டியால் உருவாகக்கூடிய ஃபியர்னால அந்த ஒரு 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 சம்பவத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது என்னென்ன நடக்குதோ அதை வச்சு தான் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி மனிதன் இந்த அளவுக்கு மூவ் பண்ணி வந்திருக்கான், இவ்வளோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கான். இது வந்து இந்த எவல்யூஷன் இப்படி தான் நடந்திருக்கு, இந்த நாகரிக முன்னேற்றமே இப்படி தான் நடந்திருக்கு. அதனால் அதை வந்து ஒரு நெகட்டிவ் விஷயமா எடுத்துக்காம அதுதான் இந்த மனித நாகரிகத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. ஸோ நம்மளும் முன்னேறுவதற்கான விஷயம், அதன் மூலம் நம்ம கற்றுக்க போகிறதுனா இது அடுத்தவனுக்கு நடக்கல, எனக்கு தான் நடந்தது. அதனால ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை அந்த பிரபஞ்சமோ இயற்கையோ கடவுளோ நமக்கு கொடுத்துருக்குறாங்க, எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இது மூளை இப்படித்தான் வந்து கற்றுக்கும், it is a learning opportunity அப்படின்றத வந்து அப்படித்தான் மூளை வந்து நிறைய விஷயங்களை டேட்டாவாக மாற்றி தன்னோட இதில் வந்து பதிவு பண்ணி வைத்துக்கொள்கிறது. இது எப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும்னே தெரியாது. லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அப்படியே நீங்கள் உயிர் போகிற நேரத்துலையோ நீங்கள் தப்பிக்க முடியாத விஷயத்தில் கை கொடுத்து உங்களை தூக்கி விடக்கூடிய விஷயமா இந்த டேட்டா வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ அதை செய்வது எதுன்னா இந்த விஷயம், இந்த ஃபியர், இது இதை பாசிட்டிவாக மாற்றும் போது அது டேட்டாவாக மாறி, அது ஃபியர் ஃபேக்டராக மாதிரி அமிக்டலாவை இது பண்ணாமல் அது டேட்டாவாக மாறி மூளைக்கு இது பண்ணுது. அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்தை மூளை உருவாக்குகிறது. அசிட்டைல் சொலைன் அப்படின்ற ஒரு விஷயம், இது வந்து நியூரோ மாடுலேட்டர் அப்படின்னு இவங்க பேர் வைக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய கன்ஃபரண்டிங் ஏரியா, அந்த எதிர்த்து நிற்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது இந்த அசிட்டைல் சொலின்ல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உருவானாதான் இதை வந்து அஜிடேட் பண்ண முடியும், எக்ஸைட் பண்ண முடியும். நம்ம எக்ஸைட் ஆகிறோம் இல்லையா, சந்தோஷம் வந்தால் அப்படியே குதிக்கிறோம், ஒரு மாதிரி துள்ளல் உணர்வு வருது இல்லையா, அந்த உணர்வை கொடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணி தூண்டி விடக்கூடிய விஷயம் அந்த இதில் வருது. அதனால் நியூரோ பிளாஸ்டிசிட்டி, அதாவது அந்த நியூரான்கள் அப்படின்னு மூளையில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனுடைய நெகிழ்வுத்தன்மை, அதை வந்து துடிக்க வைப்பது. அப்போ அது ஆக்டிவாக தூண்டப்படும் போது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சயின்ஸ் ஒன்று இருக்குது. மேலோட்டமாக தான் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் டீப்பாக வந்து சொல்லலை, அது தேவையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குன்னு நீங்கள் நம்பிட்டா போதும். நம்புறதுக்காக தான் சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொன்னேன். அப்போ நான் சொன்ன மூணு டிப்ஸை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னையிலேருந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கே உங்களுக்கு வந்து வாழ்க்கை வேறு விதமாக இருக்க போது, ஒரு ஒரு நிமிஷமும் சந்தோஷமாக இருக்க போது. சந்தோஷத்தை நீங்கள் தேட வேண்டியதே இல்லை, மூளையே தேடி அதை த்ரில்லாகவும் சந்தோஷமாகவும் மாற்றும். எந்த வித பயம் இல்லாமல் காரியங்களை செய்து வெற்றிகளை குவிக்க போகிறீங்க. நினைச்சது நடக்கும். Law of attraction techniques work out ஆகும். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய வல்லமை உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். அத்தனையும் நடக்கும். இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட இதே டெக்னிக்கை பண்ணக்கூடிய மற்ற மற்ற விஷயங்கள், நம்ம ஷேடோ ஒர்க்குன்னு சொன்னோம் இல்லையா, மிக அருமையான அற்புதமான சைக்காலஜிஸ்ட் அவ்வளவா தொட பயப்படக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஷேடோ ஒர்க்கை பற்றின அடுத்த வீடியோக்காக தயாராக இருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.